மிருணாள் தாக்கூரை நடிகர் தனுஷ் காதலித்து வருவதா மும்பை ஊடகங்கள்ல செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி மும்பையில தன்னுடைய பிறந்த நாளை மிருணாள் தாக்கூர் கொண்டாடினாங்க. இதற்காக ஏற்பாடு செய்த பார்ட்டியில பல நடிகர் நடிகைகள் கலந்துக்கிட்டாங்க. அதுல தனுஷும் ஒருத்தர். அப்போ தனுஷோட கையை பிடித்து கொண்டு மிருணாள் தாக்கூர் அவரிடம் ஏதோ சொல்வது போன்ற வீடியோ இணையத்துல வெளியாகி வைரலும் ஆச்சு. அவர்கள் இருவரும் டேட்டிங்ல இருப்பது உண்மைதான். ஆனா அதை வெளிப்படையா அதிகாரப்பூர்வமா அறிவிக்க திட்டமே அவங்களுக்கு கிடையாதுன்னு அந்த செய்தியில குறிப்பிட்டிருக்காங்க. இதை பத்தி ஒரு பிரபல நியூஸ் சேனல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுஷ் மற்றும் மிருணாள் ஹைதராபாத்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில தான் சந்திச்சாங்களாம். அவர்கள் நண்பர்களாகி பின்னர் காதல் மலர்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பத்தி இருவருமே வெளிப்படையா அறிவிக்கவில்லை. மிருணாள் தாக்கூருக்கு இப்ப வயசு முப்பத்தி மூணுங்க. ஆனா தனுஷுக்கு நாற்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. சோ ரெண்டு பேருக்கும் இடையில ஒன்பது ஆண்டுகள் வயது வித்தியாசம் இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னா, மிருணாள் மற்றும் தனுஷ் இருவருமே சிம்ம ராசிக்காரர்கள்னு சொல்லப்படுது. தனுஷ் ஏற்கனவே ரஜினியோட மகள் ஐஸ்வர்யாவை திருமணம் செஞ்சிருந்தாருங்க. இவங்களுக்கு ரெண்டு மகன்களும் இருக்காங்க. ஆனா பதினெட்டு ஆண்டுகள் கழிந்து இந்த ஜோடி பிரிவதா சொல்லி ரசிகர்களுக்கு அதிர்ச்சியும் அளித்தாங்க. இப்போ தனுஷ் மற்றும் மிருணாள் தாக்கூரோட இந்த காதல் கிஸ் கிஸ் தான் சினிமா வட்டத்துல பரபரப்பா பேசப்பட்டு வருது.